Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். நேற்று வீடியோ மிஸ் ஆகிட்டுங்க. ஸோ டைம் இல்லாதனால போடல. இன்றைக்கி ஒரு நல்ல சூப்பரான ரெசிபிங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். cold cough இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். தூதுவளை இலைங்க. இந்த தூதுவளை இலை எனக்கு கிடச்சிது. ஸோ அதை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சு இப்பொழுது நம்ம என்ன செய்யலாம், அதுக்கு தேவையானதை பார்ப்போம். வெங்காயம், பூண்டு, தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகா இது எல்லாமே எடுத்துக்கலாம். தூதுவளை இலையும் கழுவி நல்லா சூப்பராக வச்சுருக்கேன். ஸோ நல்லா ஒரு பூச்சும் இல்லாமல் வாஷ் பண்ணி வச்சுருங்க. வெறும் கடாய் எடுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சம் உளுந்து தேவையான அளவு எடுத்து நல்லா பொன்னிறமாக வெறும் வாணலியில் வறுத்துக்கலாம். அதாவது கடாயில் நல்லா பொன்னிறமாக சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கு தேவையான அளவு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நல்லா சூடானதும் நம்ம வச்சுருக்கிற பூண்டு, தேங்காய், இஞ்சி ப்ளஸ் புளி அண்டு பச்சை மிளகா எல்லாமே என்ன செய்யலான்னா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணுன்னே எல்லாத்தையும் நான் ஒன்றாவே போட்டுட்டேன். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ அப்படியே நீங்களும் சேர்த்துக்கோங்க. அதுக்கு தேவையானது ஒரு அரை எலுமிச்சைப்பழம் அளவு புளி சேர்த்துக்கலாங்க. ஸோ எல்லாமே பொன்னிறமாக நல்லா வதங்கினதும் இது கூட நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த தூதுவளை இலையை சேர்த்துக்கலாம். செம்ம சூப்பரான ஒரு benefit. Cold, cough, sinus, wheezing இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம ரிலீஃபாக இருக்குங்க. சிரப்லாம் அடுத்தபடி தான். இதை ஒரு முறை நீங்கள் ப்ளீஸ் எனக்காக ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ நல்லா இதெல்லாம் போட்டு பொன்னிறமாக வதக்கியாச்சு. தூதுவளையிலையும் நல்லா வதங்கியாச்சு. இதை ஒரு பிளேட்டில் வந்து ஆல்ரெடி உளுத்தம்பருப்பும் ஆற வச்சுருந்தேன். இந்த தூதுவளையிலையும் இப்போ ஆற வச்சுட்டேன். இதை வந்து நம்ம ஒரு ஓட்டு ஓட்டி, அதாவது பல்ஸ் கொடுத்து கொடுத்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அரைச்சி எடுத்து ஒரு சைடு அரைஞ்சிட்ருக்கு. அதுக்கு பக்கத்தில் நான் ஒரு வாணலியில் கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா நல்லா மணமாக இருக்கும் வதக்கி சட்னியும் அரைச்சாச்சு. அதாவது கருவேப்பிலை, காஞ்ச மிளகா தாளிச்சதோ இதோட மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ சூப்பரான தூதுவளை இலை thuvaiyal ரெடி. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சூப்பரான குட் ரிசல்ட் கொடுக்கும். நார்மலானவங்களும் சாப்பிட்லாம். நல்லா இம்யூனிட்டி பவரும் கொடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியும் நல்லா பெருகுங்க. ஸோ குழந்தைங்கலேருந்து பெரியவங்கலேருந்து வயசானவங்க யார் வேணாலும் இதை சாப்பிட்லாம். சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு புதியதொரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.